Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கான வாய்ப்புகளை தேடும் முயற்சி. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC Bank. இப்போ இவங்களை ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மூமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு பெரிய புல் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதை நம்ம மனசில் வச்சுக்கிறோம். Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை காட்டிலும் கொஞ்சம் கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இது ஆனுவல் அனாலிசிஸுங்கும் போது நம்ம புக் வேல்யூ தியரியும் மறந்துடக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் புக் வேல்யூ வந்து அறநூறுன்னு இருக்குது. இதுக்கு அஞ்சுன்னு நம்ம போட்டால் கூட நமக்கு வந்து மூணாயிரத்தை தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாயிரத்தை தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஆல்ரெடி இப்போ வந்து என்ன பண்ணிட்டா, ஆல்ரெடி மூணு டைம்ஸ் வந்துட்டான் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறுக்கு வந்துட்டான். இன்னும் வந்து மூணாயிரத்தை தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு. இதுக்கு இடையில அடுத்த வருஷத்துக்கு ஆனுவல் ரிசல்ட் வரும்போது புக் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கும் சேர்த்து ஏறுதாங்கிறத நம்ம பொறுமையாக பார்க்கணும். இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம வந்து என்பிஏ என்ஐஎம் ரெண்டுத்தையும் நம்ம பார்ப்போம். என்பிஏ வந்து ஒன்று புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்கிறாங்க, நல்லா ஹை பாசிட்டிவ் இது. அதே மாதிரி என்ஐஎம் வந்து மூணு புள்ளி இருபத்தி ஒன்று இருக்குது. இதுவும் வந்து நம்ம பப்ளிக் செக்டர் பேங்க்கை பார்க்கும்போது இது நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இவனோட இபிஎஸ் ஆனுவல் இபிஎஸ் தொண்ணூறு புள்ளி நாலு இருக்குது. இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு போடுறான். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரண்ட் இபிஎஸ்ங்கிறது எண்பத்தி அஞ்சுக்கு வரும், ஆவரேஜ் எண்பத்தி ஒம்பது வருது, ஹைன்னு வந்தால் தொண்ணூற்றி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அவன் போட்டிருக்கிறான். சரி, குவார்டர்லி ரிசல்ட்டில் என்ன வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கூடு. ஆனால் ஒரு ரூபா அறுபது பைசா, ஒரு ரூபா எழுபது பைசா கூடி இருபத்தி மூணு ரூபா நாற்பது பைசான்னு இருக்குது. இப்போ இவனோட குவார்டர்லி இபிஎஸோட ட்ரெண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரே ஒரு இந்த இடத்துல அவன் வந்து ரெண்டு ரெண்டு குவார்டர் இறங்கியிருக்கிறான். செப்டம்பர் டிசம்பர் இறங்கியிருக்கிறான், அப்புறம் திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் நடக்குதான்னாக்கா அதே மாதிரி தான் செப்டம்பர் டிசம்பரில் இல்லை, அது அப்படி ஒவ்வொரு தடவையும் அது மாதிரி நடக்கலை. மார்ச் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மார்ச் மாதத்துக்கு தான் கம்மியாயிருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து இது ஒரு பேட்டர்னாக செட் ஆகலை. ஆனால் ஆனுவலைஸ்டாக நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் போய்கிட்டே இருக்குது. கொரோனாக்காவோட காலகட்டங்களில் தான் இறங்குச்சு, இல்லாட்டி அவன் வாட்டு பிடிச்சி மேலே போய்கிட்டே தான் இருந்திருக்கிறான். இப்போ வந்து அதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. குவார்டர்லி இது குவார்டர்லி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எப்போ எவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இப்போ ஒரு மூணு குவார்ட்டர் நாலு குவார்ட்டராகவே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. நடுவில் ஒரு குவார்ட்டர் கீழே இறங்கி இருக்கிறான், பாக்கி எல்லா குவார்ட்டரும் மேலே ஏறி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த நாலு குவார்ட்டரு அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கக்கூடியது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் சூப்பர் பிளாஸ்டராக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்ம வந்து ஆனுவல் ரிசல்ட்டுங்கிறதுனால நம்ம வந்து இந்த ப்ரைஸை தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண போகிறோம். இந்த ப்ரைஸை கன்சிடர் பண்ணும்போது இந்த இந்த ஏரியாவை தான் நம்ம கன்சிடர் ஆக்சுவலாக இது இதை போடணும். நான் இதை மா இதை மார்க் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஒரு கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோமே. முதல்ல வந்து பிளாஸ்டில் என்ன நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். பிளாஸ்டில் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பொட்டன்ஷியல் அப்படியே வந்துருச்சு பார்த்தீங்களா. புக் வேல்யூக்கான அறநூறுக்கு உண்டானது அஞ்சு நம்ம போடுறோம்னா தோராயிரமாக போட்டோம்னா அந்த மூணாயிரத்தை நெருக்கி வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து இது இது ஒரு இது ஓரளவுக்கு க க்ளோஸாக வருதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க நம்ம இந்த வேல்யூ தான் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். ஆயிரத்தி நூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று அது வந்து கீழே இருக்கும். இவன் வந்து சைடு வேஸில் போயிட்டு அந்த ரெண்டு வருஷமாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த வேல்யூ, ஆமாம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற வேல்யூக்குள்ளே போயிருக்கு. நம்ம இந்த வேல்யூ மார்க் பண்ணியிருக்கிறோம்.
ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அது கீழே இறங்கினான்னா ஆயிரத்தி நூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று அது சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே இறங்கினான்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு. இப்போ மேலே ஏறுறான்னு வச்சுக்கோ, இந்த இந்த ரேஞ்ச் பவுண்ட்லேருந்து மேலே ஏறுறான்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை உடச்சி போகும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதையும் தாண்டி ரெண்டாவது ரெச மூணாவது ரெசிஸ்டன்ஸ்குள்ளே போகிறான்னாக்கா புக் வேல்யூ தியரி பிரகாரம் அவன் வந்து நெருங்கி வந்துடுறான். ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்காக வரான். ஸோ இப்போ இது வந்து இப்படி இருக்குது. இதில் நம்ம வந்து இந்த பிளாஸ்ட் போடாமல் நம்மளுடைய ஆர்டினரி ஃபார்முலா, நம்ம ரெகுலராக போடக்கூடிய ஃபார்முலா போட்டாலே ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு இப்போ இருக்கக்கூடிய லெவலில் இன்னும் வந்து அடுத்த ரெண்டு குவார்ட்டருக்கான ரிசல்ட்டு சொதப்பாமல் பாசிட்டிவாக கொடுத்தான்னா இவனே மேலே ஏறும்போது பெரிய லெவலில் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ புஷ்அப் ஜோனை கடந்துட்டான். புஷ்அப் ஜோன் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதை கடந்து இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் ஜோனுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறத வரேன். இப்போ இந்த இடத்துல இவன் தொட்டுட்டு லேசாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறானான்னு பார்க்கணும். கொஞ்சமாக ரெசிஸ்டன்ஸ்லேருந்து கொஞ்சமாக அப்படியே கீழே ஒரு கரெக்ஷன் எடுத்தான்னாக்க அடுத்தது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஜோன் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. அதை உடச்சி போகும்போது அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு ஒரு ரெசிஸ்டன்ஸுக்கு இருக்குது. அதுக்கு மேலே போகிறோன்னா புக் தி புக் வேல்யூ தியரியான ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஆர் ஒன், இது ஆர் டூன்னு நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மிட் பாயிண்டான ரெசிஸ்டன்ஸ் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து கீழே சப்போஸ் இதோட அவன் கீழே அடித்து சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது, எஸ் டூ தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு, புஷ்அப் ஜோன் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இவனுடைய பிஹேவியர் பார்ப்போம். இவனோட பிஹேவியர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தோம்னா இவன் வந்து ஒரு சைடு வேஸ்குள்ளே போயிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏறினதுக்கு பிறகு அவன் அதே சைடு வேஸ்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டான். நான் என்ன பண்ணேன், இந்த இது இதுக்கு சிமிலர் பேட்டர்னாக எங்கே வந்திருக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து அந்த சிமிலர் பேட்டர்ன் வந்திருக்கு. இதே மாதிரியே ரெண்டு வருஷமாக இவன் சைடு வேஸ்லேயே போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஏற ஆரம்பிக்கிறான். அப்படி ஏற ஆரம்பிக்கும் போது இது இதில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் நான் முந்நூறு ஐநூறுன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா முந்நூற்றம்பது ஐநூற்றி ஐம்பதுன்னு வந்தது. முந்நூறு ஐநூறுன்னு நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோமே. இப்போ வந்து ஐநூறு டிவைடட் பை முந்நூறு போட்டோம்னாக்க ஒன் பாயிண்ட் சிக்ஸு. அதே வேல்யூ வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சு தான். ரேஞ்சு பவுண்டு வந்து நமக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதான் ரேஞ்ச் பவுண்டாக இருந்திருக்கு. இப்போ இதுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸு எதுக்கு நம்ம மே ஆமாம், மேலே இருக்கிறதுக்கே நம்ம ஒன் பாயிண்ட் சிக்ஸ் போட்டுடலாம். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு போட்டோம்னாலே ரெண்டாயிரத்தி எழுநூறு வருது. ரெண்டாயிரத்தி எழுநூறுனா இந்த ஜோனுக்குள்ளே ஓடியாந்தது, ஆர் டூ ஜோனுக்குள்ளே ஓடியாந்துருது. இப்போ இந்த மாதிரியான இது இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட் மெத்தடு தான். பட் இதெல்லாம் இதுதான் ஆக்சுவலாக ஃபார்முலா மெத்தடு. இப்படி நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிமிலர் பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கே போய்கிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரைக்கும் அவன் வாட்டு பதினெட்டு வரைக்கும் ஏறி இருக்கிறான். பதினெட்டு ஏறிட்டு பத்தொம்போதுல தான் அந்த கொரோனா காலகட்டங்களில் கொஞ்சமாக மெதுவாக ஏறிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல பெருசாக இறங்கியிருக்கிறான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்கும் ஏறி இருக்கிறான். அப்படி ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஐநூறுரூவா ரேட்டுலேருந்து, இந்த இடத்துல ஐநூறுரூவா ரேட்டு, இந்த ஐநூறுரூவா ரேட்லேருந்து இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ரெண்டு வருஷத்தில் ஏறி இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் ஏறி இருக்கிறான். அதுக்கு நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் போடுவோம்? அது வந்து இந்த வருஷத்துலேருந்து இல்லை, அடுத்த நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது அடுத்த வருஷத்துலேருந்து தான் கால்குலேட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்படி வந்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறு டிவைடட் பை ஐநூறுன்னு போட்டோம்னா டூ பாயிண்ட் ஃபோர் வருது. அதே மாதிரி தான் டூ பாயிண்ட் ஃபோர் வந்து நம்ம இந்த ப்ரைஸ்லேருந்து மூணாயிரத்துலேருந்தோ இல்லாட்டி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்தோ நம்ம டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டோம்னு வச்சுக்கோமே, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னா இது ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இங்கே பார்ப்போம், இங்கே எவ்வளோ வந்திருக்கு? ஏழாயிரத்துக்கு வந்திருக்கு, ஏழாயிரத்தை ஒட்டி வந்திருக்கு. அப்போ அடுத்த ரெண்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த இதை ஒட்டி வந்து இதே மாதிரியே இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிற அந்த அஞ்சு வருஷ காலகட்டங்களுடைய பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முப்பதில் இது ஏழாயிரத்தை கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது. அது ரொம்ப ரொம்ப காலத்துக்கான லாங் டேர்முக்கு இருக்குது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் நம்ம வந்து புஷ்அப்பை உடச்சிட்டான்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இடத்துல ஒரு சின்னமாக ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறான்னாக்க, ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் போட்டான்னாக்க அடுத்த வேல்யூ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு, இதை உடச்சு போகிறான்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு புக் வேல்யூ கவர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால மார்க்கெட்டில் வந்து ஷேர் ப்ரைஸ் கிராஷ் ஆச்சு, கீழே சப்போர்ட் அடிக்கிறான்னாக்க சப்போர்ட் ஒன்று ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது, எஸ் டூ வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பா நமது பார்வை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரேஞ்ச் வந்து இதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.